திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் கீர்த்தி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நாயினேனை நலம் அளித்தில்லையுள் கோலம் மார்த்தரு பொதுவெனில் வருக என ஏல என்னை ஈங்கு ஒளிந்தருளி அன்று உடன் சென்ற அருள் பெறும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும். அதாவது நாய் போன்ற என்னை நன்மை மிகுந்த தில்லைக்கு வருக என்று சொல்லி என்னை இங்கு விட்டுவிட்டு தன்னோடுள்ள அடியாரோடு இறைவன் மறைந்தருளினார். இதுதான் இந்த பாடலோட பொருள். இப்போ இதோட விளக்கத்தை பார்ப்போம். மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில நடந்ததை இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. அரிமர்த்தன பாண்டியனுக்கு அமைச்சரா குதிரை வாங்க வந்த மாணிக்க வாசகருக்கு சிவபெருமானே குருவாக வந்து இறை அனுபவத்தை தர்றாரு. அதுக்கப்புறம் தில்லைக்கு வருக அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சீடர்களோட மறைஞ்சிடுறார். இப்படி திடீர்னு மறைஞ்சு போனதும் அதிர்ச்சியான மாணிக்க வாசகர் மனசு ரொம்ப வருத்தப்படுறார். ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் நம்மளை இங்கு விட்டுட்டு குருநாதரும் சீடர்களும் போயிட்டாங்க அப்படின்னு ஒரு தெளிவு பிறக்குது. பல பிறப்புகள் எடுத்து பல முயற்சிகள் செஞ்சு கிடைக்க பெற வேண்டிய இந்த இறை அனுபவம் திடீர்னு அவருக்கு கிடைச்சதும் நமக்கு இந்த இறை அனுபவம் கிடைக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லையே அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே நாயினேனை அப்படின்னு தன்னை நாயை போன்றவன் அப்படின்னு சொல்றாரு. மாணிக்க வாசகர் திருவாசகத்துல இது மாதிரி 67 இடத்துல நாயினும் கடையேன் நாயேன் அப்படின்னு தன்னை மிக மிக தாழ்த்தி பாடியிருக்காரு மாணிக்க வாசகர். குருநாதரும் அடியார்களும் திடீர்னு நம்ம விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்படுறாரு. ஆனா அந்த எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா அவரை விட்டு போகுது. புறத்தே காட்சி தந்த குருநாதர் இப்ப அவரோட அகத்துக்குள்ள வந்துடுறார். அதனால இதுவரைக்கும் சிந்திக்காத புதிய சிந்தனை அவரோட மனசுக்குள்ள தோன்ற ஆரம்பிக்குது. நம்ம பெற்ற இந்த இறை அனுபவத்தை பாடணும் அப்படின்னு அவர் அது வரைக்கும் நினைச்சதே இல்லை. நம்மளை இங்கு விட்டுட்டு போனதுக்கு காரணம் இந்த இறை அனுபவத்தை பாடணும் அப்படி.